கடந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்தை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். சிறையிலிருந்த யோசேப்பு பார்வோன் முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டான். பார்வோனின் சொப்பனத்திற்கான சரியான அர்த்தத்தை சொன்னதுமல்லாமல் அடுத்ததாக பார்வோன் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து ஆலோசனை கொடுத்தான். அவைகளை செய்ய சரியான மனிதன் யோசேப்புதான் என்பதை உணர்ந்த பார்வோன் யோசேப்பை எகிப்திலே தனக்கு அடுத்த அதிகாரியாக நியமிக்கிறான். வரப்போகும் பஞ்ச காலத்திலே மக்களை காக்கும்படியாக செழிப்பான காலங்களிலே தானியங்களை ஒவ்வொரு பட்டணத்திலேயும் சேகரித்து வைக்கிறான். இப்பொழுது நாம் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 53ஆம் வசனம் முதல் சிந்திப்போம். பாருங்கள், ஆதியாகமம் 41:53. எகிப்து தேசத்தில் வந்த பரிபூரணமுள்ள 7 வருஷங்களும் முடிந்த பின் தேவன் பார்வோனுக்கு சொப்பனத்திலே வெளிப்படுத்தின அந்த செழிப்பான 7 வருடங்கள் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது யோசேப்புக்கு 37 வயது. இந்த அவனுடைய வயதை நாம் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 54, 55 வசனங்களை பாருங்கள். யோசேப்பு சொல்லியபடி 7 வருஷ பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசமெங்கும் ஆகாரம் இருந்தது. எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்கிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான். அருமையானவர்களே, இப்பொழுது பார்வோனிடத்திலே கூட கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை. யோசேப்பினிடத்திலே மக்களுக்கு தேவையான உணவு இருக்கிறது. பஞ்ச காலத்திலே ஜீவனை காக்கும் உணவு. யோசேப்பை இயேசுவோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இயேசு கிறிஸ்து நானே ஜீவ அப்பம் என்று சொன்னார். வசனங்கள் 56, 57 பாருங்கள். தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான். பஞ்சம் எகிப்து தேசத்தில் வர வர கொடிதாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். கவனித்தீர்களா? பஞ்சமானது எகிப்திலே மட்டுமல்ல, உலகம் எங்கிலும் உண்டான ஒரு பஞ்சம். எனவே பல தேசங்களிலுமிருந்து எகிப்திற்கு மக்கள் உணவு தானியம் கொள்ள வருகிறார்கள்.
தொடர்ந்து 42வது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். ஒரு நாடகம் போல ஒன்றன் பின் ஒன்றாக அநேக நிகழ்ச்சிகள் யோசேப்பின் வாழ்க்கையிலே இப்பொழுது நடைபெறுகிறது. இஸ்ரவேல் மக்களை பஞ்சகாலத்திலே காக்கும்படியாகவும் கானானியர்களின் சூழ்நிலைகளிலிருந்து விலக்கி காக்கும்படியாகவும் யாக்கோபின் குடும்பத்தை தேவன் எகிப்திற்கு கொண்டு வரும் காட்சியானது இங்கே வெளிப்படையாக தெரிகிறது. யோசேப்பு சிறையிலே அடைபட்டு கிடந்த பொழுது இந்த காரியங்களை எல்லாம் அவனுடைய கண்களால் பார்க்க முடியவில்லை. ஆனால் தேவன் ஏதோ நன்மைக்காக இதையெல்லாம் அனுமதிக்கிறார் என்பதை மட்டும் விசுவாசித்து காத்திருந்தான். அவன் தனது வாழ்க்கையிலே ஒரு விசுவாசத்தின் மகனாய் இருந்தபடியினாலே உற்சாகம் நிறைந்தவனாகவும் எதையுமே சாதிக்க முடியும் என்று எண்ணுகிறவனாகவும் இருந்தான். ஆம், அருமையான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் விசுவாசம் இருக்குமென்றால் உற்சாகம் இருக்கும். விசுவாசம் இருக்குமென்றால் எதையுமே நாம் செய்ய முடியும் என்ற உறுதியும் நமக்கு இருக்கும். எந்த மழையோ மேகமோ நம்மை தடை செய்ய முடியாது. இன்று நம்மிலே அநேகர் சின்ன சின்ன காரியங்கள் வந்தாலும் திட்டமிடுகிற காரியங்களிலே பின்வாங்கி போய்விடுகிறோம். இப்பொழுது யோசேப்பு ஒரு முக்கியமான நிலையிலே இருக்கிறான். இப்பொழுது என்ன நடக்கப் போகிறது என்பதை ஒருவேளை நீங்கள் ஊகித்திருப்பீர்கள். உங்களிலே சிலருக்கு ஏற்கனவே அது தெரியும். பஞ்சகாலமானது உலகமெங்கும் பரவிவிட்டது. உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து மக்கள் எகிப்திற்கு வருகிறார்கள். பஞ்சமானது யாக்கோபையும் தனது 10 குமாரர்களையும் உணவு வாங்குவதற்காக எகிப்திற்கு அனுப்பச் செய்கிறது. ஏன் 10 குமாரர்கள் மட்டும்? ஏன் பென்யமீனை அவன் அனுப்பவில்லை? பென்யமீனையும் அவன் இழந்து போக விரும்பவில்லை. பென்யமீனை இழந்து போனால் யாக்கோபும் மரித்து போவான். அதுதான் நிலைமை. இப்படி சகோதரர்கள் எகிப்திற்கு வந்தபொழுது யோசேப்பு அவர்களை இனம் கண்டுகொள்கிறான். ஆனால் சகோதரர்கள் யோசேப்பை இனம் கண்டுகொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. முதலாவதாக, யோசேப்பு மரித்து போனான் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தார்கள். அவனை அவர்களுடைய கண்கள் தேடவே இல்லை. அவனை மீண்டுமாக சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் யோசேப்போ அவர்களை சந்திப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தான். அது மட்டுமல்ல, அநேக வருடங்கள் உருண்டோடிவிட்டது. அவன் விற்கப்பட்ட பொழுது 17 வயதுடையவனாய் இருந்தான். இப்பொழுது பஞ்சம் ஆரம்பித்து விட்டது. சொல்லப்போனால் ஓராண்டிற்கு பிறகு அவர்கள் வந்திருக்கிறார்கள். எனவே 21 வருடங்களாக யோசேப்பை அவர்கள் பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட 40 வயதிற்கு நெருங்கிவிட்டான். எகிப்தியனைப் போல உடை அணிந்திருக்கிறான். எகிப்தியர்களின் மொழியிலே அவன் பேசுகிறான். எகிப்தியனைப் போலவே நடந்து கொள்கிறான். பாருங்கள், ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன? இங்கே பஞ்சம் அதிகமாகிக் கொண்டே போகிறது, உணவு குறைந்து கொண்டே போகிறது. எங்கே போக, என்ன செய்ய என்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வசனம் 2 பாருங்கள். எகிப்திலே தானியம் உண்டென்று கேள்விப்படுகிறேன். நாம் சாவாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான்.
அருமையானவர்களே, இது யாக்கோபின் விசுவாசத்தை நமக்கு காட்டுகிறது. இன்று அநேகர் விசுவாசம் என்றாலே எங்களுக்கு புரியாததாக இருக்கிறது, எப்படி விசுவாசிக்க என்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்வார்கள். ஒருமுறை ஊழியர் ஒருவர் விசுவாசிக்க மனதில்லாத ஒரு மனிதனிடத்திலே பேசும்பொழுது அவனுடைய வாக்குவாதம் என்ன தெரியுமா? நான் எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று கேட்டான். இங்கே கவனியுங்கள், யாக்கோபு எப்படி விசுவாசித்தான்? ஒரு குறிப்பிட்ட காரியத்தை குறித்து கேள்விப்படுகிறான். அதாவது எகிப்திலே தானியம் உண்டு என்று கேள்விப்படுகிறான். அதை அவன் விசுவாசித்தான். அந்த உணவு அவர்களுடைய ஜீவனை காக்கும் என்று விசுவாசித்தான். அந்த விசுவாசத்தின் அடிப்படையிலே செயல்பட ஆரம்பித்தான். அங்கே போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்று தனது குமாரர்களிடத்திலே சொன்னான். இதுதான் பிரியமானவர்களே ரட்சிக்கும் விசுவாசம் என்பது. நான் எப்படி இயேசுவினிடத்திலே விசுவாசம் வைப்பது என்று சிலர் கேட்கிறார்கள். சற்றே கற்பனை செய்து பாருங்கள். யாக்கோபு தனது 10 குமாரர்களின் முன்னாலும் நின்று கொண்டு எகிப்திலே தானியம் உண்டு என்று கேள்விப்படுகிறேன், ஆனால் அதை எப்படி விசுவாசிப்பது என்று அவன் சொல்லவில்லை. விசுவாசிப்பது என்றால் அதை குறித்து செயல்படுவதுதான். வேதம் என்ன சொல்கிறது? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை கேள்விப்படுகிறீர்கள், அதை விசுவாசிக்கிறீர்கள். இதைத்தான் வயதான யாக்கோபும் செய்தான். அவ்வாறுதான் அவன் தானியத்தை பெற்று தன் குடும்பத்தின் ஜீவனை காத்தான். இதைப் போலத்தான் நானும் நீங்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதனாலே நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம். சரி, 3ஆம் 4ஆம் வசனங்களை பாருங்கள். யோசேப்பின் சகோதரர் 10 பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனுக்கு ஏதோ மோசம் வரும் என்று சொல்லி யாக்கோபு அவனை அவன் சகோதரரோடே அனுப்பவில்லை. மோசம் வந்தால் என்ன ஆகும்? இந்த 10 குமாரர்களும் பெரியவர்கள். அது மட்டுமல்ல, பென்யமீனுக்கு மோசம் வந்தால் யாக்கோபால் அதை தாங்க முடியாது. ஏனென்றால் பென்யமீனும் யோசேப்பும் தான் அவன் அதிகமாக நேசித்த அவனுடைய மனைவியாகிய ராகேலின் பிள்ளைகள். எனவே பென்யமீனை தன்னோடு வைத்துக்கொண்டு மற்ற 10 குமாரர்களையும் அனுப்புகிறான். வசனம் 5, கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ளப் போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் குமாரரும் போனார்கள். இப்பொழுது ஒரு அற்புதமான நாடகத்தின் முதல் காட்சியை பார்க்கப் போகிறோம். வசனம் 6 பாருங்கள். யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். அருமையானவர்களே, யோசேப்பு அவர்கள் எல்லாரையும் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவர்கள் இங்கே வந்துதான் ஆக வேண்டும் என்பதை அவன் அறிந்திருந்தான். உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து கூட்டம் கூட்டமாய் மக்கள் தானியம் வாங்க வந்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் பஞ்சம் உலகமெங்கிலும் இருந்தது. எனவே அவ்வாறு அவன் கவனித்துக் கொண்டிருந்த பொழுது அந்த 10 மனிதர்களும் வருகிறார்கள். அவனுக்கு முன்பாக வந்து தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள்.
அவன் எப்படி உணர்ந்திருப்பார் என்று ஒருவேளை நீங்கள் ஆச்சரியப்படலாம். இந்த காட்சியை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவனுடைய சொப்பனம் அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை உண்மையாகிறது. அவன் சிறுவனாயிருக்கும் பொழுது அவனுடைய அரிக்கட்டு நின்று கொண்டிருக்க மற்றவர்களுடைய அரிக்கட்டு விழுந்து வணங்கியதை அவன் கனவிலே கண்டிருக்கிறான். இப்பொழுது அது இங்கே நடைபெறுகிறது. அவனுடைய மூத்த சகோதரர்கள் முகங்குப்புற அவன் முன்னே விழுந்து அவனை வணங்குகிறார்கள். 7ஆம் 8ஆம் வசனங்களை பாருங்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான். அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோடே பேசி, நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், கானான் தேசத்திலிருந்து தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. அருமையானவர்களே, ஏன் இவ்வளவு கடுமையாய் அவர்களோடு நடந்து கொள்கிறான் தெரியுமா? அவன் அவர்களை சோதிக்கிறான். ஆரம்பம் முதல் முடிவு வரை அவர்களை சோதிக்கப் போகிறான். அவர்களை ஊடுருவும் சில கேள்விகளை அவன் கேட்கப் போகிறான். பாருங்கள், 9 முதல் 11 வசனங்கள் வரை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம். நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் நிஜஸ்தர், உமது அடியார் வேவுக்காரர் அல்ல என்றார்கள். அருமையானவர்களே, உங்களால் நம்ப முடிகிறதா? யோசேப்பு சோதனையின் மேலே சோதனையை அவர்களுக்கு வைக்கிறான். தொடர்ந்து 12, 13 வசனங்களையும் பாருங்கள். அதற்கு அவன், அப்படியல்ல, தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே வந்தீர்கள் என்றான். அப்பொழுது அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் 12 சகோதரர், கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர், இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான், ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள். அவன் தன்னை யாரென்று சொல்லாமலேயே குடும்பத்தை குறித்து எவ்வளவு உண்மைகளை அறிந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு உண்மைகளை அறிந்து கொள்ள முயற்சிக்கிறான். அவர்கள் வேவு பார்க்க வந்தார்கள் என்று குற்றம் சாட்டுகிறான். அவர்கள் அங்கே 10 பேர்தான் இருக்கிறார்கள். அவர்கள் அறிக்கை செய்வதென்ன? உண்மையாகவே தாங்கள் 12 சகோதரர்கள் என்றும், ஒருவன் தகப்பனோடே வீட்டிலே இருக்கிறான் என்றும், ஒருவன் காணாமல் போனான் என்றும் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவன் உயிரோடேயே இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த யோசேப்பே அவர்களுக்கு முன்னே நின்று கொண்டிருக்கிறான். மூன்றாவது முறையாக மீண்டுமாக அவர்களை நீங்கள் வேவுக்காரர்தான் என்று சொல்கிறான். பாருங்கள், 14 முதல் 16 வசனம் வரை. யோசேப்பு அவர்களை நோக்கி, உங்களை வேவுக்காரர் என்று நான் சொன்னது சரி. உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தாலொழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவது இல்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன்.
இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் வேவுக்காரர்தான் என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி. கவனித்தீர்களா? தனது இளைய சகோதரனோடு கூட தொடர்பு கொள்ள முயற்சிக்கிறான். உண்மையாகவே இந்த சகோதரர்கள் எல்லாரும் தகப்பனின் குமாரர்கள்தான். இருந்தாலும் பென்யமீன் தான் அவனுடைய தாய்க்கு அவனோடு கூட பிறந்தவன். எனவே அவனை பார்க்க மிகவும் வாஞ்சிக்கிறான். அவன் தம்பியை பார்ப்பதற்காக அவன் செய்த திட்டம்தான் அது. வசனம் 17, அவர்கள் எல்லாரையும் 3 நாள் காவலிலே வைத்தான். கவனித்தீர்களா? யோசேப்பு சொன்ன ஆலோசனையை எடுத்துக்கொண்டு எந்த ஒரு சகோதரனும் தகப்பனிடத்திலே போய் பென்யமீனை கூட்டிக் கொண்டு வர துணியவில்லை. 3 நாட்கள் காவலிலே இருக்கிறார்கள். தகப்பனார் பென்யமீனை தன்னோடு அனுப்ப மாட்டார் என்பதை உணர்ந்தவர்களாக யாரும் அதற்கு செயல்பட தங்களை அர்ப்பணிக்கவில்லை. எனவேதான் அப்படி சிறையிலே இருக்கிறார்கள். இப்பொழுது எல்லாமே தங்களுக்கு விரோதமாக போகிறதே என்று பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்று அவர்களுக்கே தெரியவில்லை. வசனம் 18, மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடே இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள். இவனுடைய வார்த்தைகளிலிருந்தே இவன் யோசேப்பு என்று அவர்கள் கண்டுகொள்ள வேண்டுமென்றால் அதற்கு அவனுடைய வாயிலிருந்து வந்த ஒரு வார்த்தையை அவர்கள் பிடித்துக் கொள்ளலாம். அதுதான் நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்ற அவனுடைய வார்த்தை. உண்மையாகவே அந்த நாட்களிலேயும் யாக்கோபின் குடும்பத்தை தவிர தேவனை அறிந்த மற்றவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவன் என்றாலே பலி செலுத்துவது என்ற எண்ணம்தான் இருந்தது. தேவனுடைய பிள்ளைகள் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்பதை குறித்த அறிவெல்லாம் அவர்களுக்கு இல்லை. சொல்லப்போனால் இப்பொழுது இந்த எகிப்தின் அதிகாரியை குறித்தே இவர்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார்கள். இறுதியாக அவன் சாட்சி பகர்கிறான். கவனித்தீர்களா பிரியமானவர்களே? எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் தேவனுக்கு சாட்சி பகர்வதை அவன் இழந்து போகிறதில்லை. எந்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி தேவனுக்கு சாட்சியும் மகிமையும் செலுத்துகிறான். அவரே அவனுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்கிறார் என்பதனாலே தேவனை அவன் மகிமைப்படுத்துகிறான். நான் தேவனுக்கு பயந்தவன் என்ற வார்த்தையாவது அவன் தன்னை தவறாக நடத்த மாட்டான் என்ற எண்ணத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும். என்ன நடக்கிறது பாருங்கள். 19, 20 வசனங்கள். நீங்கள் நிஜஸ்தரானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் காவற்கூடத்தில் கட்டுண்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய் என்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்றான். அவர்கள் அப்படி செய்கிறதற்கு இசைந்து.
அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் வயது முதிர்ந்தவர்கள். சிலர் 50 வயதிற்கும் மேலானவர்கள். இப்பொழுது ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே மாட்டிக்கொண்டதை உணர்கிறார்கள். தேவனுக்கு பயந்த ஒரு மனிதன் அவர்களோடு இடைப்படுகிறான். ஆனால் அவன் என்ன செய்யப் போகிறான் என்பது இவர்களுக்கு தெரியாததினாலே மிகவும் பயந்து போயிருக்கிறார்கள். நீங்கள் நிஜஸ்தரா என்று பார்ப்பதற்காகத்தான் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று பேசுகிறான். ஆனால் உண்மையாகவே அவனது இளைய சகோதரன் அங்கே வந்து சேர அவன் விரும்பினான். வசனம் 21 பாருங்கள். நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்டபோது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவி கொடாமற் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். இங்கே நடைபெறுகிற சம்பவம் மிகவும் ஆர்வம் தரக்கூடிய ஒன்று. அவர்கள் எபிரேய மொழியிலே ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசிக் கொள்கிறார்கள்? தங்கள் சகோதரனாகிய யோசேப்பை குழியிலே போட்ட பொழுது அவன் அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொண்டிருந்திருக்கிறான். அதை குறித்தெல்லாம் அவர்கள் பேசுகிறார்கள். அவனுடைய மன வியாகுலத்தை கண்டு செவி கொடுக்கவில்லையே என்று இப்பொழுது துக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய இந்த பேச்சுவார்த்தைகளை யோசேப்பு கேட்டுக்கொண்டு இருக்கிறான். அது அவனுக்கு புரியும். அந்த மனிதர்களோடு அவன் ஒரு மொழிபெயர்ப்பாளரை பயன்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறான். உண்மையாகவே அவன் அப்படி பேச வேண்டும் என்று அவசியமில்லை. இப்பொழுது அவன் ஒரு எகிப்தியனைப் போல நடித்துக் கொண்டிருப்பதனாலே அவ்வாறு செய்கிறான். அந்த சகோதரர்கள் உண்மையாகவே தாங்கள் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து அறிக்கை செய்கிறார்கள். வசனம் 22 பாருங்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றான். அருமையானவர்களே, இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த யோசேப்புக்கு எப்படி இருந்திருக்கும் என்று சற்றே யோசித்து பாருங்கள். வசனம் 23, 24 பாருங்கள். யோசேப்பு துபாசியை கொண்டு அவர்களிடத்தில் பேசினபடியால் தாங்கள் சொன்னது அவனுக்கு தெரியும் என்று அறியாதிருந்தார்கள். அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவர்களிடத்தில் வந்து அவர்களோடே பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான். முதல் முறையாக அவனுடைய சகோதரர்கள் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்பதை உள்ளத்தில் உணர்ந்து அறிக்கை செய்கிறார்கள். யோசேப்புக்கு நாம் செய்த தீங்கினாலேதான் இந்த தீங்கு நமக்கு நேரிடுகிறது என்கிறார்கள். உண்மையாகவே மனம் திரும்புகிறார்கள் என்று சொல்லலாம். அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையையும் யோசேப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஒருவேளை அவர்கள் பக்கமாக திரும்பி அவர்களிடத்திலே போய் கரங்களை கொண்டு அவர்களை கட்டிப்பிடித்து, நான் தான் உங்கள் சகோதரன் என்று அவன் சொல்லியிருக்கலாம். அப்படி கூறியிருந்தால் கூட பென்யமீனை அவர்கள் அழைத்துக் கொண்டு வந்திருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எனவே அமைதியாயிருக்கிறான். உண்மையான பரீட்சைகளை அவர்களுக்கு கொடுக்கிறான்.
சகோதரர்களிலே ஒருவன் பின்னாலே தங்கியிருக்க வேண்டும். எனவே சிமியோன் தங்கியிருப்பதற்கு சம்மதிக்கிறான். நடைபெறுகிற இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அவனால் தன்னைத்தான் அடக்கிக் கொண்டிருக்க முடியவில்லை. உடனடியாக வேறொரு இடத்திற்கு சென்று அழுதுவிட்டு முகத்தை கழுவிக்கொண்டு ஒன்றுமே நடக்காதது போல திரும்ப வருகிறான். எதற்காக சிமியோன் தெரிந்தெடுக்கப்பட்டான் என்பது நமக்கு தெரியவில்லை. யோசேப்பு அழுது முகம் கழுவும்படியாய் வெளியே சென்றிருந்த பொழுது சிமியோன் எகிப்திலே இருக்கும்படியாக தீர்மானம் செய்கிறார்கள். யோசேப்பும் அதை ஏற்றுக்கொள்கிறான். நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த சகோதரர்கள் யோசேப்புக்கு விரோதமாய் செய்த அந்த செயல் 20 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடந்த ஒரு சம்பவம். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை ஆண்டுகள் உருண்டு ஓடினாலும் நாம் செய்த பாவத்தை நாம் மறக்க முடியாது. உண்மையாகவே மனம் திரும்பி புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நமது பாவம் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலேயும் மேலெழுந்து வந்து நம்மை குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஆனால் நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும் பொழுது தேவன் நமக்கு புது ஜீவனை கொடுக்கிறார், புதிய ஒரு வாழ்க்கையை தருகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று வேதத்திலே வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? என்றோ செய்த பாவம் திரும்ப திரும்ப உங்களை குத்திக் கொண்டே இருக்கிறதா? அந்த குற்ற உணர்விலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டுமென்றால் இன்றே இயேசு கிறிஸ்துவண்டை உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து அவர் உங்களை மன்னிக்கும்படியாக, உங்களுக்கு புது வாழ்க்கை தரும்படியாக ஜெபம் செய்யுங்கள். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திலேயும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்தருளும். யாக்கோபின் சகோதரர்கள் தவறு செய்து எத்தனையோ ஆண்டுகள் ஆனாலும் இக்கட்டான சூழ்நிலை வரும் பொழுது தங்களுடைய தவறை உணர்ந்தார்கள் ஐயா. இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலேயும் மனுஷன் எதை விதைப்பானோ அதையே அறுப்பான் என்பதை உணர்ந்து கொள்ள உதவி செய்யும். அது மட்டுமல்ல, யாராவது பல ஆண்டுகளுக்கு முன்னதாக தாங்கள் செய்த பாவத்தினாலே இன்று இப்பொழுது குற்ற உணர்வினாலே குத்தப்பட்ட நெஞ்சோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்கள் அதை அறிக்கை செய்யவும் நீர் அந்த பாவத்தை மன்னித்து அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். தொடர்ந்து அவர்கள் வாழ்க்கையிலே எப்படி நடக்க வேண்டும், எப்படி உம்மோடு கூட வளர்ந்து வர வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். சோதிக்கப்படும் நாட்களிலே சிந்திக்க வேண்டிய காரியங்களை சரியாக சிந்தித்து மனம் திரும்ப ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே.